பொருளோடு புகழைத் தந்து போற்றிடும் வாழ்வைத் தந்து வருங்காலம் அனைத்தும் செல்வம் வரும் காலம் ஆக்கி வைத்து பெருமைகள் வழங்க வேண்டும், பேரருள் கூட்ட வேண்டும். அருள்மிகு குருவே, உன்னை அடிபணிந்து வணங்குகின்றேன். வருடம் ஓர் ராசி வீதம் வட்டமாய் சுழன்று வந்தே தருகிற பலனை நாங்கள் தங்கமாய் ஏற்றுக்கொள்வோம். வருகிற நாட்களெல்லாம் வசந்தமாய் மாறுதற்கே அருள் தரும் உனது பார்வை அனுதினம் எமக்கு வேண்டும். குருவே, நீ பார்த்தால் போதும், கோடியாய் நன்மை சேரும்.